ஏய் இவ இங்க நிக்கட்டும்டா, நான் எப்படி எனக்கு இது பிடிக்கல.
இல்ல இல்ல எனக்காக அந்த ஒரு சாங் பண்ணுங்க வாங்க.
எங்க போனாலும் வந்துடுற நீ.
என்ன பண்ண? என்னடி இவன் இப்படி?
இல்ல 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 நான் நடுவுல நிப்பேன், உங்க
இடம் பத்தாது இங்க இடம்.
ஏய் முதல்ல ஒப்பனை பெரிய போர் செட்டா கட்ட கட் பண்ணு.
நில்லுங்க. குத்தாலம் அருவியில குளிச்சது போல் பாட்டு பாடலாம். நான் மின்னு கத்திட்டு இருக்கேன்.
ஏய் இல்லடா, நான் இங்க இல்லடா.
நீங்க என்ன தண்ணிக்குள்ள உல்லாசமா இருக்கீங்க?
ஏய் இங்க வர, இங்க வர, இடமே பத்தல எனக்கே.
ஐயோ உட்காரா. ஏய் எருமை மாடு வச்சு ஒரு எத்த.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் பாருங்க.
மாட்டிக்கிட்டாடி
நண்பர்களே வணக்கம், நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் சேலம் மணி.
ஏய் சே, குளிக்க வந்த இடத்துல சேலமணி ஓலமணி நீ போடா அந்த பக்கம்.
ஐயோ ஏக ஏ இன்ட்ரோ கொடுக்க வர மாட்டீங்க நண்பர்களே.
குளிக்க
அதாவது வந்து பாத்தீங்கன்னா நாங்க பம்பு செட்ல வந்து குளி
பம்படிக்க வந்தோம்.
என்ன பம்பு செட்ல பம்படிக்கு வந்தியா?
ஆமால ரெண்டு பேர் இருக்கீங்க. ஐயோ ஐயோ
அதுக்கே அதுக்கே ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ள அப்படியே அமுக்கிடுவோம்.
நண்பர்களே, ஐயோ நண்பர்களே பாத்தீங்கன்னா அர்த்தம் என்னமோ ஒரு
போடா டேய், அந்த பக்கம் போடா, இறங்கி போடா. இங்க எங்க எங்க போனாலும் நண்பர்களே சேலம் பண்ணி மீண்டும் மீண்டும் வந்துட்டோம்.
அடுத்தவன் பொண்டாட்டி தள்ளிட்டு வந்து பம்பு செட்ல பம்ப் அடிங்க அப்படின்னு சொல்ல வரியா?
இந்த ஓலுக்கு அதே பேசிட்டு வருவா எங்க போனாலும்.
அப்படியா உள்கதையா? ஐயோ அண்ணி இப்படி பேசுது பாரு அப்படி.
டேய் இறங்குடா நீ ஃபர்ஸ்ட். எந்திரிச்சு இறங்கு.
ஐயோ
நீ இவனை கூப்பிட்டு எங்க பார்த்தாலும் சுத்தி நீ கிடப்பியா? எங்க பார்த்தாலும்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், இதுல மூச்சு விட கூட இடம் இல்ல, ஏறி போங்க ரெண்டு பேரும், நான் குளிப்பேன்.
இல்ல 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 நம்ம வா.
ஏய் நீ அப்படியே குளிச்சிட்ட மரியாதையா.
ஏய் எனக்கு தான், நான் தான் ஃபர்ஸ்ட் இறங்கணும்
இல்ல இல்ல
ஏய்
தண்ணியில. போ இறங்கு போ.
அனி செல்லம் அட நீ அனி என்னுடைய லவ்வரு, அதனால வந்து முன்னாடி இருந்து நாங்க ரெண்டு பேரும்
கிளம்பி கிளம்புடா நீ இங்கிருந்து.
யார் லவர்?
ஒட்டுக்கத்து ஃப்ரெண்டு.
யார் லவர்? நான் ஆ அது அந்த பயம் இருக்கணும்.
ஐயோ அக்கா இல்ல அக்கான்னு சொல்லிடுறேன்.
அக்காலாம் சொல்லிடாத, ஃப்ரெண்டுன்னே சொல்லு.
ஐயோ ஃப்ரெண்டுனாலே அந்த எல்ஓவி தான் அர்த்தம்.
ஐயோ
எல்வோவியா?
ஆ
எல்ஓபியா எஸ்ஆர்னு சொல்றாடே.
எல்வோவினா என்னதுன்னே தெரியலையே.
எல்ஓவின்னா தெரியாதா? I love you.
I love you.
ஐயோ
I லா பூ
ஏய் லைட்டா உப்பு கறிக்குது தண்ணி.
ஐயோ கொஞ்சம் என் பக்கம் உரைச்சிக்கிட்டு குளிக்கலாமே.
இந்த பையன் அவர் என்ன பண்றானே தெரியல.
மூத்திரம் கீத்திரம் அடிச்சு விட்டியா என்னடா?
கண்டுபிடிச்சிட்டாங்களா?
ஐயோ கரமா.
ஐயோ இறங்குடா
இல்ல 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 சத்தியமா இல்ல, சத்தியமா இல்ல, சத்தியமா இல்ல,
ஏய் என்னைய விடுடா நீ.
சீக்கிரம்
இல்ல இல்ல இல்ல.
சொறி பிடிச்சிடா என் காலெல்லாம்.
கரமானி சீ.
ஐயோ நண்பர்களே, அதாவது வந்து
ஏய் இருடா, பின்னாடி என்னடா இடிச்சிட்டு? சே போடுங்க.
பின்னாடியா?
ஆ யார் இடிச்சது?
ஐயோ நான்
ஏய் அது பேய் பம்ப் செட்டோட லைன் பைப்புடி.
ஐயோ இவ்வளவு இதுதாங்க இடிச்சிருக்கோம்.
ஏன்டி இங்க வந்து பம்பு செட் வச்சான்?
ஆமா இதுதான் இடிச்சிருக்கோம்.
ஏய் நீ வேற ஏதாவது இடிச்சு தள்ளிட போறடா உள்ள.
இங்க பாரு செல்லம், இங்க வா, என் பக்கத்துல வந்து கொண்டு.
ஆ என்னடா
ஐயோ ஐயோ ஐயோ
இந்த கன்றாவியெல்லாம் பாக்குறதுக்கு என்ன கூட்டு வந்தீங்க?
ஐயோ
ஐயோ இல்ல இல்ல மூணு பேரு குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா?
குடிச்சது போல் இருக்குது.
ஐயோ இவனுங்களை என்ன நம்ம
ஐயோ ஏய் போடா நீ போடா.
வாங்க டான்ஸ் ஆடலாம் வாங்க.
மணி, நாங்க ரெண்டு பேரும் குளிக்கிறோம், நீ ஏறு ஃபர்ஸ்ட்.
இல்ல இல்ல எனக்காக, இல்ல இல்ல எனக்காக அந்த ஒரு சாங்
எனக்கு இது பிடிக்கல.
எங்க
பண்ணுங்க வாங்க.
என்ன பண்ண?
போனாலும் வந்துடுற நீ.
என்னடி இவன் இப்படி சாய்க்கிறா?
சாங் பண்ணுங்க. இல்ல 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 அனி இங்க பாருங்க, குத்தாலம் அருவியிலே பம்பு சட்டில் குளிச்சது போல் இருக்குதா அப்படி பாடலாம்
ஏய் விடுறாடி, ஏய் விடு.
டடன் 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 டடன்.
வாங்க. ஆ வாங்க. இங்க நீங்க எனக்கு இங்க நில்லுங்க.
இங்க நில்றா, இடம் பத்தாது
இல்ல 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 நான் நடுவுல நிப்பேன் உங்க.
ஏய் முதல்ல ஒப்பனை பெரிய போர் செட்டா கட்ட சொல்லு, அப்புறம் வந்து
இங்க இடம் காட்ட சொல்றா.
ஐயோ இல்ல நீ.
பேசலாம். ஏ சரி, எனக்கு அதெல்லாம் டவுட். இது உங்க அப்பா போர் செட்டு தானே அப்படிதான் சொல்லி கூட்டு வந்த?
ஆமாம்மா ஆமாம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
எவ்வளோ வந்து திட்ட போறான்.
நீ இங்க நீங்க எனக்கு நில்லுங்க.
நில்லுங்க.
கட் பண்ணு.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் பாட்டு பாடலாம் நான் முன்னிருந்து கத்திட்டு இருக்கேன்.
ஏய் இல்லடா, நான் இங்க
நீங்க என்ன தண்ணிக்குள்ள உல்லாசமா இருக்கீங்க?
இல்லடா.
ஏய் இங்க வர, எங்க வர?
ஐயோ உக்காரன்.
இடமே பத்தல எனக்கே.
ஏ ஐயோ ஐயோ ஐயோ
ஏய் எருமை மாடு வச்சு ஒரு எட்ட. ஏய் பாருங்க.
மாட்டிக்கிட்டாடி நீ மாட்டிட்ட.
ஐயோ வா, நாம ரெண்டு பேரும் மூணு பேர் நாங்க சேர்ந்து
இல்லடா, நான் இங்க குளிக்க குளிக்க தண்ணி வெளிய போகுது அழகா.
அது
அத பாத்துட்டு இருந்தேன்.
ஏய் ஆமா,
பாரு, ஒரு அமுக்கு அமுக்குனா தண்ணி போகுது.
நண்பருக்கு
அமுக்கு அமுக்கு. ஏய் தண்ணி போகுது, தண்ணி போகுது.
ஏ இருக்கட்டும், பாட்டு பாடலாம்.
அமுக்கு அமுக்கு.
சீ, எது இங்க பாரு,
என்ன பாட்டு பாட போற?
குத்தாலம் அருவியில எந்திரி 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 அணி.
ஆ பாடு. இருடா, பம்பு வேற நடுவுல. என்ன பம்பு செட்டு கூட்டுன்னு.
ஐயோ இது பண்ண மாட்டேங்கிறீங்களே. வாங்க
அம்மா
எல்லாம் நனைஞ்சிருச்சுடி.
வாங்க.
வரேன்டா, ஏஞ்சி வரேன்டா. இருடா, கொஞ்சம் காய்க்கண்டா துணி.
என்ன தெரியுமா, குத்தாலம் அருவியில குளிச்சது போல ஆடிட்டு அப்படியே மூணு பேர் இறங்குறோம் பாத்தீங்களா? ஆ அது
ஆ ரொம்ப பெரிய தொட்டு
தொட்டு
இருங்க.
இதெல்லாம் உன.
ஏங்க வாங்க, முன்னிருந்து கத்திட்டு இருக்கேன்ல.
ஆ எங்கடா வரணும்?
குத் குத்தாலம் இங்க நில்லுங்க.
ஆ குத்தால அருவியில.
ஆ வாங்க வாங்க வாங்க.
தள்ளி
ஆ சாட்டா. ஆ குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா? எனக்கு பம்பு செட்டே கூட்டிட்டு வந்து ரெண்டு பேரையும் குளிச்சு கூட்டிட்டு வந்து குளிச்சது போல் இருக்குது.
ஏய் சீ குடுறா என்னைய. ஆ
ஐயோ அம்மா சாமி தள்ளுற
நீ குளிச்சது போல இருக்கு. அப்ப எத்தனை வருஷம் ஆகுது நீ குளிச்சு?
ஐயோ
இல்ல இல்ல
நாத்து அடிக்குது எட்ட போ.
ஓ, யார் ஏன் பம்பு செட்டிட்ட என்ன ஏன் பண்றீங்க?
ஏய் என்னடா உன் வீட்டு
யாரு
தண்ணி எடுத்து விட்டுட்டு இருக்கிறோம், என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
பம்பு செட்டு இல்ல? இல்லனா இவங்க அப்பா வீட்டு பம்பு செட்டு தான் நான் கூட்டு வந்தேன்.
இல்ல, நான்
எவன் அப்பா மட்டும் பம்பு செட்டு?
கொஞ்சம்
ஆ, யார் வீட்டு காடு யார் வந்து உஜால் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஏய் நீ வந்து இந்த புண்டையெல்லாம் என்னைய போட்டு சாவடிக்கிறான்.
ஆ,
இல்ல, நாங்க வந்து ஊத்தலான்னு வந்தோம்.
நான் சென்னை, நான் இங்க
என்னத்த ஊத்த வந்தீங்க?
குளி குளிச்சு ஊத்தலான்னு வந்தோம்.
ஆ,
ஐயோ
என்னத்த
என்னத்த குளிச்சு
ஐயோ
குடிச்சு ஊத்த
விட்டு வந்த?
ஐயோ காப்பாத்துங்க.
வந்தீங்க?
ஏ இல்ல இது
ஏய் உங்க அப்பா சைடு பம்பு செட்டுன்னு தானே கூட்டு வந்த.
ஆ,
அண்ணா இருங்க, ஏன்னா கத்துறீங்க? எல்லாம் பாக்குறாங்க.
சாரிண்ணா சாரிண்ணா.
சார் நான் ஏன் கத்துறீங்க?
சாரிங்க, நான் போயிடுறேன். இப்போ என்னங்க குளி இப்போ என்ன உங்க உங்க பம்பு
நிமிஷம் எங்க போனாலும் ராவடி பண்ணிட்டு வந்துடுறான்.
ஏய் போய் சொல்றான் நீ.
செட்டில் இருக்கிற மோட்டர் கழட்டிட்டு போயிட்டாங்களா?
அப்பா வீட்டு பம்பு செட்டுன்னு ஆத்தா வீட்டு பம்பு செட்டுன்னு கூட்டு வந்து அடுத்த வீட்டுல
இப்போ எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க?
சாமி
விட்டாண்டி. பம்பா இது. சரி
சாரிங்க, நான் போயிடுறேன்.
மணி உன்னை அறுத்துறேன், வெளியே வா.
வயல் தண்ணியோட தெரியுமா? இங்க ஜல்சா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
என்ன ஜல்சா பண்ணாங்க?
ஆ,
சல்சா பண்றாங்கன்னு சல்சா பண்றாங்க மாசம்.
சாரிங்க சாரி. இது அது ஏறி ஓடிடுச்சு, நீ ஏற தெரியாம அப்படியே உட்காந்துட்டு ஏத்துல வாங்கி விடு.
ஏ சன பண்ணு வாடி, நான் ஏறிட்டேன், ஓடலாம்.
ஏந்திரி.
யாப்ரா அப்படி இல்லடி.
ஏற முடியல அவளால.
சரி ரைட்டுங்க, சாரிங்க, வரமாட்டேன் இனிமேல். நீங்க இல்லாதப்போ வந்து குளிக்கிறோம்.
இது.
ஒன்றும் இல்லை.